நான் உறங்கினால் கனவில் வருகிறாய், உறங்கவில்லை எனில் நினைவில் வருகிறாய். காத்திருக்கிறேன் விரைவில் உன்னை அருகில் காண்பதற்கு. நாம் அதிகமாக பேச நினைப்பதும் அதிகமாக பார்க்க நினைப்பதும் நாம் உண்மையாக நேசிப்பவர்களை மட்டுமே. நீயே உன்னை விட்டு போக சொன்னாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். ஏனெனில் உன்மேல் நான் வைத்த அன்பு என்னுடைய உயிரையும் விட பெரியது. இமைக்கும் நொடி கூட உன்னை விட்டு என்னால் பிரிய முடியாது. உன் மீது நான் கொண்ட காதல் என்பது நீ இருக்கும் வரை அல்ல, நான் இறக்கும் வரை. என்னை வெறுத்து ஒதுக்கிய அவளையே மறக்க முடியாத போது நான் விரும்பிய அவளை என்னால் எப்படி மறக்க முடியும்? உண்மையான மகிழ்ச்சி எதுவெனில் நாம் நேசிப்பவர்கள் நம்முடன் இருக்கும்போது மட்டும்தான்.